அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷ ராசியில எந்த கிரகமுமே இல்லை, ரிஷப ராசியில எதுவும் இல்லை, மிதுனத்துல எப்பவும் போல குரு பகவான் அதே நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புரட்டாசி மாசம்னாவே நமக்கு தெரியும், சூரிய பகவான் ஆனவர் புரட்டாசியில கன்னியில இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் கன்னியிலே தான் இருக்காரு, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் மட்டும் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு பின், புரட்டாசி பதினாறு அதாவது பாதி மாசத்துக்கு அப்புறம் துலாத்துக்கு வர்றார். சோ இந்த துலாத்துக்கு வர்றனால, அதாவது சூரியன் வந்து கன்னியில வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கும் போதுலையும், அதே மாதிரி சனியோட பார்வையோட அடுத்து செவ்வாயோட சேருவார். ஏன்னா துலாத்துல செவ்வாய் இருப்பார். அப்படிங்கும்போது அவங்களோட சேரும் போதுல என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான். இது இல்லாம ஆஹ் சனி பகவானானவர் மீனத்திலையும் சிம்மத்துல கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி இருக்கும்னா, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி ஊடகங்கள் தவறான விஷயங்களை அதிகமா ஒளிபரப்பும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா சூரியன், சனி, புதன் மூணும் சேருது. புதனோட வீட்டுல சூரியன், புதன் உச்சநிலை இழந்து சனியோட பார்வையில இருக்கார். அப்ப அரசாங்கத்தை பத்தின தவறான விஷயங்கள், தவறான செய்திகள் இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அதே மாதிரி அரசு தலைவர்களாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கு, சூரியனால் அஸ்தமிக்கப்படவும் செய்யுது. அப்ப பெரும் தொழிலதிபர்கள், பெரும் தொழிலதிபர்களாக இருக்கவங்க, பெரிய முதலாளிகளை முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்களா இருப்பவங்க, அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகம், ஏன்னா இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தூதரகத்தால கூட ஏதாவது பாதிப்படலாம். மொத்தத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் நடக்காது. காரணம் என்னன்னா, சனி நேரடியா புதன் சூரியனை தொடர்பு கொள்றதுனால போக்குவரத்து, தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தகவலை பரிமாற்றத்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு அரசாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற தகவலை தவறான முறையில பரிமாறுறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வர்த்தகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் சனியோட பார்வையில இருக்காருல்ல, அப்ப வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. புதன் சனியோட பார்வையில இருக்கும் வர்த்தக பாதிப்பு, அரசாங்க பாதிப்பு, அரசாங்கமே வர்த்தகத்தால் ஏதோ பாதிப்புக்கு உண்டாகப்படுறது. அதே மாதிரி காற்று சம்பந்த, புதன் தான் காற்று, காற்று சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, மொபைல் கம்யூனிகேஷன்ல இப்ப டவர் பிரேக் ஆகுறது, டவரே கிடைக்காம மொபைல்ஸ் எல்லாம் செயலிழந்து போறது கொஞ்ச நாளைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து உலக ரீதியா.
பன்னெண்டு ராசிகளுக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகள் ரீதியா என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி என்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரிய பகவான். தொழில்ல அற்புதமான முன்னேற்றம், தொழில் நல்லா இருக்கும். அதாவது ஸ்பீடா போகும், ஜர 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 ஜரன்னு இதுக்கு போய்கிட்டு இருக்கும். விண்ண தொடுற அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இது யாருக்குன்னா தொழில் அதிபர்களுக்கும் தொழிலாளர். அதே மாதிரி சிம்பிளா தொழில் வச்சிருந்தாலும் அவங்க தானே வீட்டுல குடும்பத்துல யார் மூத்தவரா இருக்காங்களோ அவங்களுக்கு. ஓகேங்களா? விருச்சிக ராசியா இருந்தா அப்பாவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகள் இருந்துச்சுன்னா அப்பாவுக்கு நல்லா இருக்கும். தொழில் ஸ்தானத்துல வேலைக்காரங்க விருச்சிக ராசியா இருந்தா முதலாளிக்கு சூப்பரா இருக்கும். நீங்க நல்லா இருப்பீங்களோ இல்லையா, முதலாளி நல்லா இருப்பாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஒரு ஏரியா வச்சிருந்தா ஏரியா கவுன்சிலர் நல்லா இருப்பாரு. மொத்தத்துல அந்த விருச்சிக ராசி இருக்கிற இடத்துல அவங்களுக்கு தலைமை அதிகாரியா யார் இருக்காங்களோ அவங்க இந்த நேரத்துல நல்லா இருப்பாங்க. அப்ப நான் நல்லா இருக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கறது நியாயம்தான். பட் ஆனா ராசியாதிபதி செவ்வாய் பன்னெண்டுல இருக்கிறது வந்து கொஞ்சம் மிஸ்டேக் தான். அதுதான் இப்ப ப்ராப்ளம். அதாவது மறைந்த உங்கள்ட்ட இருந்து பொருளை மறைய வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி, உங்கள்ட்ட இருந்து பொருள் திருடு போறது, உங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயம் யாரோ ஒருத்தவங்க எடுத்துக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். என்னன்னு சொல்ல போனா யாரோ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட உள்ள இல்லாட்டி நீங்களே உங்க பொருளை யார்ட்டையாவது கொடுத்து பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க கொஞ்ச நாளைக்கு அப்படிம்பீங்க. நீங்களே கொஞ்ச நாள் பத்திரமா வச்சுக்கோங்க, என்னால இப்போதைக்கு பார்க்க முடியல, என்னால சமாளிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்க பொருளை அவங்கள்ட்ட கொடுத்து பத்திரமா பாதுகாக்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பேங்க்ல பணத்தை போட்டு வச்சிருக்கிற மாதிரின்னு வச்சுக்கலாம். இதை பேங்க்ல பணத்தை போட்டு வச்சிருக்கிற மாதிரி, லாக்கர்ல நகை வைக்கிற மாதிரி, இது வந்து பாசிட்டிவ் ஆகாது. நெகட்டிவ் ஆனா யாரோ ஒருத்தர் உங்கள்ட்ட வீட்டுக்கு வர்றாங்க, ஒண்ணு இல்லை ஒரு பேனாவை பாக்குறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. பேனா எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் அவங்க எடுத்துட்டு போறது. இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை காணாம போற மாதிரி உள்ள அமைப்புகள் கொண்டு வரும் இந்த காலகட்டம். செவ்வாய் பன்னெண்டுல இருந்து சூரியன் பதினோருல இருக்கிறனால, அதாவது சூரியனால் ஒரு ஆதாயம் கிட்ட வேண்டும் என்பதனால் உங்களிடம் இருக்கிற பொருளை இழந்து அதை சூரியன் திரும்பி கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளாக இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. செவ்வாய் குருவோட பா பார்வையில இருக்கு, ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு மட்டும் உறுதி பண்ணிடாதீங்க. பன்னெண்டுல செவ்வாய் அதை குரு பாக்குறாரு அப்படிங்கும் போது என்ன, வேலை பறி போகணும் இல்ல பேர் பறி போகணும், ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும், வேலையா பேரா அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. சோ அதை கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்வது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வேகம் கூடவே கூடாது. ஏன் வேகம் கூடவே கூடாது? ராசிக்கு நல்ல ராகு இருக்காரு, கண்டிப்பா வேகம் இருக்கும் வண்டியில. அப்படிங்கும் போது அதனால பிரச்சனை இருக்கும்.
ஸோ வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சொல்றேன். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல பண்ணலாம். காரணம் என்ன, குரு எட்டுல இருக்கே அப்படின்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம். செவ்வாய் பன்னெண்டுல இருக்குனாவே மருத்துவ செலவுக்கும் தயாராயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ மருத்துவ செலவு பண்ண தயாராயிட்டீங்கன்னா அப்ப குழந்தை பாக்கியத்தை பத்தி இந்த நேரத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதானே. ஸோ அதனால உங்களுக்கு மருத்துவ செலவு எட்டுல குரு பன்னெண்டுல செவ்வாய் அப்படிங்கும் போதுல இதனால மருத்துவ செலவு நடக்கிறது தப்பு இல்லை. புதுசா எதுவும் வந்தா வந்துடக்கூடாது. அதாவது ஐ மீன் வேற மாதிரி ப்ராப்ளம் கன்சீவா இருக்கிறனால மருத்துவ செலவு நடக்கிறது வேற, வேற ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவு நடக்கிறது வேற. ஸோ நீங்க கன்சீவ் ஆகுறதுனால இந்த காலகட்டத்துல ம மருத்துவ செலவு பண்றது உங்களுக்குலாம் பெருசு, அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அற்புதமா இருக்கும். அதாவது புதிய செலவு எதுவும் வராது. அதாவது ஏற்கனவே நான் அந்த ப்ராப்ளத்தை பண்ணி வச்சிட்டேன், அதனால எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓடும். சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இந்த காலகட்டத்துல. முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் கைகூடி வரும். ஆஹ் அதுவும் குறிப்பா சிங்கப்பூர் சைடு, மலேசியா சைடு தான் கிடைக்கும். சரிங்களா? இல்லாட்டி அரபு நாடுகள், அதாவது சிங்கப்பூரை கூட விட்டுருங்க, மலேசியா இல்லாட்டி அரபு நாடுகள், இந்த மாதிரி முஸ்லீம் கண்ட்ரிஸ் பெட்ரோல் ரிலேட்டடா இருக்கிற இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வெளிநாட்டுல. சரிங்களா? கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் சம்பந்தப்பட்டது, ராகு முழுக்க முழுக்க ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அது ரிலேட்டடா உங்களை போக வைக்கும். சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட நாலாம் இடத்துல தானே ராகு இருக்கு. அப்ப வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் உங்களை வெளிநாட்டுக்கு போக வைக்கும், வெளியூர்ல வேலை பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் கொடுக்கும். இந்த மாதிரி வேலைகள் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முயற்சி செஞ்சு பாருங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு, நெகட்டிவா இல்லை அப்படிங்கிறத தைரியமாவே சொல்லலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தினைக்கும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பீங்க உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட. அதாவது நீங்க உங்களுக்கு இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ட்டு மேலதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது அவங்க இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட நல்ல விதமா பேசுவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு பாராட்டு பத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த பாராட்டு பத்திரத்தை பயன்படுத்திக்கிட்டு இவங்க அது இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க. மேலதிகாரிகளிடம் எப்பவும் ஒரு தொடர்புல பிறரை குறை சொல்லும் தொடர்புல அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி அடுத்தவங்க பண்ற தவிர நீங்க ம உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட சொல்லி நல்ல பேர் எடுக்கிறது. இன்னும் சொல்ல போனா அதை காசிப் கிரியேட்டிங் கூட பண்ணலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல நிறைய புரளி பேசி பலரை வேதனைப்படுத்துவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம் விசாக நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்னன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதி கேதுவோட இணைவதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவது கொஞ்சம் கடினம் தான். ஆனா ஜனன காலத்துல லக்கணத்துக்கு ஏழுல கேதுவோ லக்கணத்திலே கேதுவோ ஏழாம் அதிபதியோட கேதுவோ இருந்தால் இந்த காலகட்டத்துல மூவ் பண்ணுங்க.
நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும், பாசிட்டிவா இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பாதிப்புல இருக்கிறவங்களுக்குமே குடும்பம் பண்ணி இப்ப கல்யாணம் ஆகி திருமணம் ஆயிருக்கும், அது வந்து ஏழாம் அதிபதி கேதுவாவோட இணைஞ்சிருக்கு, கேதுவால பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் லைஃப் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்துல. நார்மலா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஏழாம் அதிபதி ராகு தொடர்பு பெற்றவர்கள் இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? காரணம் என்ன, ஏழாம் அதிபதி கேதுவோட இணையறதுனால அவருக்கு வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் பாசிட்டிவா கொடுக்கும். ஏன்னா இதுதான் அவங்களுக்கு சரி. இப்ப ஒருத்த ஒரு சிலருக்கு வந்து உம் கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் சேர்த்தே வச்சிருக்க பிடிக்காது, பிரிஞ்சிருந்தாதான் பிடிக்குமே. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரிஞ்சு இப்ப போவீங்க, அதனால நல்லா இருக்கும். இது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் குழப்புற மாதிரியே தான் பேசியிருப்பேன். பட் ஆனா பிரிஞ்சுதான் இருக்கிறவங்க ஆஹ் ஒரு சிலருக்கு பத்தடி பக்கத்துல இருந்தா பத்தடி தூரத்துல வச்சு பார்த்தா நல்லா இருக்குங்க. பத்தடி தூரத்துல இருக்கிறனால உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறதே சொல்லலாம். அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரமா இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. நட்சத்திராதிபதி சூரியன் புதனோட பார்வையில வராருங்கிறதையும் மறக்கக்கூடாது. சோ நீங்க இந்த நேரத்துல ரொம்ப பெரிய அதிகாரி மாதிரி உங்களை கற்பனை பண்ணிக்கிட்டு எல்லாரையும் பகைச்சுக்குவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க பெரிய அதிகாரி ஆயிட்டீங்க, அதனால பெரிய பிரச்சனை வந்துருச்சு உங்களுக்கு. சோ அதிகாரம் பண்றது தப்பு இல்லை, யார் அதிகாரம் பண்றோம், எப்படி அதிகாரம் பண்றோங்கிறது தான் விஷயம் இருக்கு. அதே மாதிரி அந்த பாகுபாடு பார்க்குற குணங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். ஏன்னா புதனோட சனி சேரும் போதெல்லாம் அந்த பாகுபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாகுபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவன் இப்படி அவன் இப்படின்னு பிரிச்சு பேசுற தன்மை. சோ இந்த மாதிரி விஷயங்களால உங்களுக்கு நெகட்டிவ் பேர் நிறைய வரும். சூரியனோட சனி பார்க்க பார்வைக்கு வரும்போது நெகட்டிவ் தான், அது புதன் தொடர்பு கொள்ளும் போது இன்னும் நெகட்டிவ் ஆகும். இந்த சினிமா ஊடகங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க, மீடியா ரிலேட்டடா இருக்கிறவங்க, இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் வார்த்தைகளை விடுவது கொஞ்சம் கவனமா விடுறது நல்லது. இல்லாட்டி நீங்க தான் மாட்டுவீங்க. அதுவும் அரசு தலைவர்களாக இருப்பவர்கள், விருச்சிகராசி அனுஷ நட்சத்திரமாக இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா வார்த்தை விடணும். இல்லாட்டி தப்பான ஒரு இதை கிரியேட் பண்ணி உட்கார்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாக்கிடுவாங்க. சரிங்களா? ராசிக்கு எட்டுல குரு பகவான் இருக்கிறதும், நட்சத்திராதிபதி வக்ரமா இருக்கிறதும், அதை சனி நேரடியாக தொடர்பு கொள்வதும், சூரியன் நேரடியாக தொடர்பு கொள்வதும் ரொம்ப ரொம்ப சிக்கல். ஸோ வார்த்தைகளிலே ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அனுஷ நட்சத்திரக்காரர்களே, வேற யாரும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நிறைய துரோகிகளையும் நீங்க பார்ப்பீங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் செஞ்சா, எப்படி செஞ்சிருக்காங்க, ஓ இப்படி எல்லாம் செய்யலாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி சரி பண்ணி கொண்டு போவீங்க. நம்பகமற்ற ஆட்களை நீங்க இந்த நேரத்துல அதிகமா பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி உச்சம் பெறுகிறார், சூரியனோட இணைகிறார், சனியோட பார்வைக்கு வரார். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. முதியவர்களாக இருக்கும் பட்சத்தில் முழங்கால் கீழே பாதிப்பு இல்லாம பாத்துக்கோங்க. அதுவும் முழங்கால் கீழே பாதிப்புனா வலியா இருக்காது, வீக்கமா இருக்கும். கால் வீங்கி போச்சு, முழங்கால் வீங்கி போச்சு, தசை பிறண்டு போச்சு, அதாவது குரு ஆதிக்கத்துல உள்ள பாதிப்புகள், குரு ஆதிக்கத்துல உள்ள பாதிப்புகள் வரும், கண்டிப்பா வரும். வீங்கி போச்சு, வலிச்சு போச்சு, பெருத்து போச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்வீங்க. இல்லாட்டி கொலஸ்ட்ரால் வந்து கொழுப்பு கால்ல ஏதாவது பண்ணுது, ஏதாவது பொண்ணு இல்ல, பிளட்ல போ பிளட்ல போகும்போது பிளட் நரம்புல போகும்போதுல கொழுப்பு அடைச்சிக்கிச்சு, அதனால கால் மரத்து போச்சு. ஸோ மொத்தத்துல அந்த குரு ஆதிக்கத்துல உள்ள ஏதோ ஒரு பாதிப்பு தான் உங்களுக்கு நிகழப்போகுது. அது இந்த மாதிரின்னு சொல்ல முடியாது. வயதானவர்களுக்கு நம்ம நோய்வாய்ப்படும்னே சொல்லலாம். நார்மலா இருக்கிறவங்களுக்கு பெரும்பணம் சம்பந்த பாதிப்பு, பெரும்பணத்தை கையாளுவதில் ஏதோ ஒரு பாதிப்பு, இல்லாட்டி வெளியில இருந்து வர்ற யாரோ ஒருத்தரை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறுறது. மொத்தத்துல பணம் சம்பந்த குரு ஆதிக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு இப்ப நடக்கும். ஒண்ணு யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டு நீங்க செயல்படுறதுனால பாதிப்பு, இல்லாட்டி கொழுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆஹ் தசை வீக்கம், இந்த மாதிரி அமைப்புகள்ல பாதிப்பு, இல்லாட்டி பெருங்குடல் சிறுகுடல் சம்பந்தப்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட வயிற்று வயிறு ஃபுல்லாவே குரு தான். ஸோ வயிறு கேஸ்ட்ரோ சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு. அதே மாதிரி வாத்தியார்களா இருக்கிறவங்க சொல்லி பாதிப்பு, ஏதோ ஒண்ணு குரு ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நபர்களால் உங்களுக்கு அனைத்து வயதினர்களுக்குமே இது பொதுவா நடக்கும். ஸோ என்ன செய்யணுங்கிறத பார்த்து பண்ணுங்க, சரிங்களா? மற்றபடி எனக்கு நெகட்டிவா இருக்காத, இது மட்டும்தான் உடலை மட்டும்தான் பாத்துக்கிற மாதிரி இருக்குமா, மற்றதும் இல்லையா? நான் தெளிவா சொல்றேன், குரு அது சம்பந்தப்பட்டவை, அது பெரும்பணமா இருக்கலாம், நோயா இருக்கலாம், இல்ல ஒண்ணும் இல்லை. இப்ப பத்து வயசு பையனுக்கு நோய் வராது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. அப்ப குரு வாத்தியார் ஸ்கூலுக்கு போகும்போது வாத்தியார் அடிக்கிறாரு, இதுதான் சிம்பிளா சொல்லலாம். ஸோ ஹோம்ஒர்க்கை நீங்க ஒழுங்கா பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்புல கொஞ்சம் நாட்டமும் இருக்காதுதான். ஸோ விளையாட்டு புத்தி அதிகமாயிரும். விளையாட்டு புத்தி அதிகம் ஏன்னா பன்னெண்டுல செவ்வாய்ங்கும் போது விளையாட்டு புத்தி அதிகமாகறதுனால விளையாட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. விளையாட்டுல கோல்டு மெடல் அடிப்பீங்க, படிப்புல கோல்டு மெடல் அடிக்கிறது கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதெல்லாம், சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.